வேண்டாம். U turn.
எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற சோமநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோயிலில் உள்ள சுவாமியோட இன்னொரு பேர் சோமேசர், தாயோட பேர் சோம கமலாம்பிகை. தல விருட்சம் நெல்லி, தீர்த்தம் சோம தீர்த்தம். கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் சடாயு தீர்த்தம். இந்த ஊரோட புராண பெயர் பழையாறை வடதளி, அரை வடதளி. இந்த ஊரோட பேர் இப்போ கீழே பழையாறை வடதளி. அதாவது இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் சோழர்களுக்கு தலைநகரமாக விளங்கியிருக்குது. இங்கே திருநாவுக்கரசர் தன்னோட தேவாரம் பாடியிருக்கிறாரு. குன்றனை குணமில்லாரை கூரையின் மின்றனை துறந்த விமலன்றானை அன்றரை பழையாறை வடதாளி கன்றாரனை தொழும் உயர்ந்தன கைகளே என திருநாவுக்கரசர் பாடுறாரு. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, இங்கே மூலவர் சுயம்புமூர்த்தி அருள்பாலிக்கிறார். சோழ வரலாற்றில் மிகவும் சிறப்புமிக்க ஊர் இந்த ஊர். இந்த கோயில் சிதிலமடைந்து இருக்குது. பழையாறை கோயிலும் பழையாறை வடதாளியும் சேர்த்து பாடப்பட்டதாக கொள்ளப்படுது. அருகில் வைணவ திவ்ய தேசமும் நந்தபுர விண்ணகரம் இருக்குது. இக்கோயில் தேர் போன்ற அமைப்பில் உள்ளது. கருடனும் ஆதிசேஷனும் வழிபட்டதால் இத்தலத்தின் சிறப்பம்சங்கள். இத்தலத்தோட பெருமை என்னென்னா, சந்திரன் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு கலைகள் வளரவும் கயயோரகம் நீங்கவும் அருள் பெற்ற தலம். அப்பர் உண்ணாவிரதம் இருந்த தடம். தற்போது அதிக வீடுகள் இல்லை, சிதிலமடைந்த கோயில்கள் உள்ளது. இக்கோயிலில் பக்கத்தில் துறையூர் சிவபிரகாசர் சமாதி உள்ளது. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இத்தலத்தில் உள்ளது. தல புராணம் 15 அத்தியாயங்களை கொண்டுள்ளது. கோவிலின் முன் மண்டபத்தில் உள்ள கைலாசநாதர் உருவமும் மகா மண்டபத்தில் உள்ள துர்க்கை உருவமும் அழகுடையன. பிற்கால சோழர்கள் ஆட்சியில் இத்தலம் இரண்டாவது தலைநகராக சிறந்து விளங்கியது. இத்தலத்தைச் சூழ்ந்துள்ள நல்லூர், வலஞ்சுழி, சக்திமுற்றம், பட்டீஸ்வரம், ஆவூர் எனும் 5 தலங்களும் ஒரே நாளில் தாசியான புண்ணியம் கிடைக்கும், வழிபட்டால் கிடைக்கும். இங்குள்ள கைலாசநாதர் ராஜராஜ சோழன் தினமும் வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கைலாசநாதரை வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, முன்னொரு காலத்தில் கருடன் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடம் அமிர்த கலசம் பெற்று இத்தலத்தின் வழியே வந்தபோது அசுரர் இதை கண்டு கருடன் சண்டை மூண்டது. குடத்திலிருந்த 3 துளிகள் நெல்லிவனம் இத்தலத்தில் சிந்தின. அத்துளிகள் சிவலிங்கம், அம்பிகை, தீர்த்தம் ஆகிய மூன்றாயின. கருட தீர்த்தத்தில் நீராடிய இறைவனையும் அம்பிகையையும் வழிபட்டு உயர்ந்தது. கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் சடாயு தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது.
அப்படியே திரும்பிக்கோ.
நான் மச்சான் செம்மடா.